ஓகே, பார்த்தீங்களா சாப்பாடை எப்படி இருக்குன்னு சொல்லி. நான் சமைச்ச சாப்பாடு எவ்வளோ சூப்பராக நான் வந்து இன்றைக்கு பிளேட் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to ssavlog. இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்குமே வந்து ஒரு சமையல் காணொலி தான் பார்க்க போகிறீங்க. தெரியும், நேற்று சொல்லியிருப்பேன். திருப்பியும் வந்து நான் களத்தில் இறங்கிட்டேன். அதாவது வந்து இவ்வளோ நாளுமே வந்து வேலையால் இந்த சமையலில் வந்து ஒன்றுமே செய்யலாம் இருந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மாறி மாறி கடையில் ஆட்கள் நிற்கிறபடியே நான் வந்து வீட்டை நின்று சமையல் எல்லாம் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. ஓகே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சமைக்க போகிறேன்னு, கோழி இறைச்சி கறி, குத்தரிசி சோறு, பருப்பு வெள்ளைக்கறி, கீரை வர, கரட் சம்பல், அப்பள பொரியல் இவ்வளோ வந்து செய்ய போகிறேன். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமையாக வந்து நான் செய்து செய்து கொண்டிருந்து மரக்கறி வெட்டுறேன் எல்லாத்தையுமே வந்து வெட்டி கழுவி எல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டேன்னு சொன்னால் மழை மலண்டு அடுப்பில் வச்சு இறக்குற மட்டும் தான் வேலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே கழுவி வெட்டி எல்லாம் நீட்டாக கொண்டு வந்துட்டேன். இப்போ வந்து நாங்கள் அடுப்பில் வச்சு இறக்குற மட்டும் தான் வேலையாக இருக்குது. ஓகே, வாங்க என்னென்ன சமையல்னு சொல்லி பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் கோழி இறைச்சி வந்து நல்லா பெரிய பெரிய துண்டாக வந்து வெட்டி எல்லாம் கழுவி வச்சுருக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளி இடித்து வச்சிருக்கு, கருவேப்பிலை, பெரிய வெங்காயம், கேரட், தேசிக்காய். இங்கால சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் வெட்டி வச்சிருக்கு. மற்ற தக்காளி பழம், பச்சை மிளகாய். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று சுயசன் வாங்கி கொண்டு வந்த கங்கூன் கீரை வந்து நல்ல வடிவாக வெட்டி வச்சிருக்கிறேன். இங்கால பருப்புக்கு பால், மற்ற வந்து உள்ளி சீரகம் முடிச்சு வச்சிருக்கு. மற்ற வந்து தேங்காய் பூ எடுத்து வச்சிருக்கேன் கீரைக்கு. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்புக்கு வந்து பருப்பை வந்து கழுவி எல்லாம் நீட்டாக கொண்டு வந்துட்டேன். இப்போ வந்து பருப்பை அடுப்பில் வைப்பேன். அடுத்த வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால கீரையை வறுப்பேன். கோழி வச்சு அடுத்ததாக வைப்பேன். ஓகே, அடுப்பு ஆன் பண்ணிட்டு இது கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சம் உள்ளி. இதுக்கு வந்து நாங்கள் தாளிச்சும் போடுறதானே, அதனால் இவ்வளோ போட்டு நல்லா அவிய விடுவேன். இங்கால வந்து நாங்கள் அடுப்பு ஆன் பண்ணி எனக்காண்டி கீரையை வறுத்தெடுப்பேன். சட்டி சூடாகட்டும். எண்ணெய் விடுவேன். நல்லா கொதிக்கட்டும்.
ஓகேவா? நல்லா வந்து எண்ணெய் வச்சதுக்கு வந்து கடுகு, சீரகம், வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளியெல்லாம் போட்டு தாளிப்போம். கருவேப்பிலையும் போடுவோம். நல்லா வதங்கட்டும். ஓகே, பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிட்டு இதுக்கு வந்து நாங்கள் கீரையை போடுவோம். கீரையை போட்டு நல்லா வறுத்தெடுப்போம். இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பையும் போடுவோம். இது நல்லா வந்து இருக்கும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் கீரைக்கு தேங்காய் திருகி வச்சுருக்க தேங்காய் பூக்குள்ளே கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு பிரட்ட போகிறேன். போட்டுட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணிவிடுவோம். பார்த்தீங்களா, இதை மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இப்போ வந்து இந்த கீரைக்க போடுவோம். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விடுவேன். கீரை டக்குன்னு வந்து அவிஞ்சிடும். பார்த்தீங்கன்னா கீரை ரெடி ஆகிட்டு. ஓகே, இதில் பருப்பும் வந்து துவைச்சி கொண்டிருக்கு. நல்லா கொதிச்சு வரட்டும். ஓகே, இப்போ வந்து நாங்கள் எங்களோட கீரை ரெடி. நாங்கள் அதை வந்து இறக்கி வேறையாக வைப்போம்.
ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னா பருப்பு அவிஞ்சு ஒன்று இருக்கு, அவியட்டும் நல்லா. இங்கால வந்து நாங்கள் இறைச்சி கறிக்கு கொஞ்சம் தூள் வந்து வறுத்தெடுப்போம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் கொஞ்சம் தூள் எடுத்து இறைச்சி கறிக்கு நான் வறுக்க போகிறேன். இதை வந்து வறுத்தெடுப்பேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நாங்கள் எங்களோட தூளை வந்து வறுத்தெடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால பருப்பு அவிஞ்சு வந்துட்டு இதுக்கு வந்து நாங்கள் மஞ்சள் தூள் உப்பு போட்டு பால் விடுவோம். மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஓகே, இது கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். முதலாவது பாலை விட்டு இறக்குவோம் நாங்கள். அதில் பருப்பு கொதிச்சு கொண்டிருக்க நாங்கள் இப்போ வந்து இந்த இறைச்சியை வந்து செட் பண்ணி வைப்போம். இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சள் தூள், உப்பு, மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வறுத்த தூள், மற்ற வந்து கருத்தூள் எல்லாம் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுவோம். அதுக்கு முதல்ல எங்களோட கறியை பார்ப்போம். பருப்பு ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு கறிக்கு முதல் பால் விட்டு நாங்கள் இடித்து வச்சிருக்க சீரகம், உள்ளி எல்லாத்தையும் போடுவோம். எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு முதல் பால் விடுவோம்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா முதல் பாலும் விட்டுட்டேன். இது ஒரு 2 நிமிஷம் இல்லாட்டி 3 நிமிஷத்தால் இறக்கும். ஓகே, இப்போ வந்து நாங்கள் பருப்பு கறியை நிப்பாட்டுவோம். பருப்பு கறிக்கு தாளித்து போட்டோம்னா சரி. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து எங்களோட இறைச்சி கறியை வந்து நல்லா இறைச்சியை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே மூடி கொஞ்சம் ஊற விடுவோம். அதுக்கடையில் நாங்கள் வெங்காயம் எல்லாம் தாளிக்க வந்து ரெடியாக இருக்கும். ஓகே, பார்த்தீங்களா, இறைச்சியை வந்து நல்ல பெரிய பெரிய துண்டாக வெட்டி வச்சிருக்கிறோம். ஒரு ஆளுக்கு ஒரு துண்டு போட காணக்கூடிய மாதிரி. ஓகே, இதை வந்து என்ன செய்வோம், அப்படியே மூடி விட்டுவோம். மூடி விட்டுட்டு நாங்கள் தாளிப்போம். ஓகே, அப்படியே இறைச்சியை வந்து ஊற விட்டுருக்கோம். அப்படியே நல்லா ஊறாட்டம் மூடி விட்டுருப்போம். அதுக்கடையில் நாங்கள் வந்து உருளைக்கிழங்குன்றோம் கரெக்டை வந்து சம்பல் போடுவோம். சம்பல் போட்டுட்டு டக்குன்னு கறியை வைக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ நாங்கள் இறைச்சி கறி வைப்போம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சொன்னால் சம்பலுக்கு எல்லாமே வந்து செய்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து கொஞ்சம் தூளுப்பு போடுவோம். அதோட தேசி புளி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஓகே, அப்படியே இஞ்சாலும் நாங்கள் எண்ணெய் விடுவோம் இறைச்சி கறிக்கு. எண்ணெய் நல்லா கொதிக்கட்டும். இஞ்சால பச்சை மிளகா 2 வட்டி சம்பலுக்கு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஓகே, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வந்து எண்ணெய் கொதிச்சுட்டு இதுக்கு வந்து வெங்காயம் போடுவோம், பச்சை மிளகாய், கருவேப்பிள்ளை, நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். அதோட பெருஞ்சீரகம், உள்ளி இவ்வளோத்தையும் போட்டு நல்லா கலக்கி விடுவோம், வதங்க விடுவோம். ஓகே, இது நல்லா வதங்கி வரட்டும். இந்த நாங்கள் வதங்க மட்டும் இந்த நாங்கள் நல்லா பண்ணி விடுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து எங்களோட கேரட்டும் வெங்காய சம்பல் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து ஒரு பக்கம் வச்சு நாங்கள் இறைச்சி கறியை வைப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வதங்கிட்டு இதுக்கு வந்து நாங்கள் இறைச்சியை போடுவோம். இறைச்சியை போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து மூடி விடுவோம். அப்படி அந்த இறைச்சி இந்த தண்ணியிலேயே வந்து அவிஞ்சு வரட்டும். கொஞ்சம் தண்ணி விடுவோம். ஓகே, இதை வந்து இப்போ மூடி விடுவோம். நாங்கள் மூடி விட்டுட்டு இஞ்சால வந்து நாங்கள் அப்பளத்தை பொரிப்போம். ஓகே, வாங்க பார்ப்போம் எங்களோட இறைச்சி கறியை. பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைச்சி கறி சூப்பராக கொதிச்சு வந்து வந்துருக்கு. இதோட நாங்கள் வந்து தக்காளி பழத்தையும் போடுவோம்.
நல்லா கொதிக்க விடுவோம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பளம் வந்து பொரிச்செடுப்போம். இறைச்சி கறிக்கு எப்பயுமே வந்து அப்பளம் நல்லா இருக்கும். பொரிச்செடுப்போம். சூடாகட்டும், என்ன விடும். என்னென்னா வந்து உடைச்சி வச்சிருக்கிறேன். இதை வந்து பொரிச்சு எடுப்போம். கொண்டு போட்டு போட்டு எடுப்போம் பொரிச்சு. ஓகே, இதே மாதிரியே வந்து நாங்கள் உடைச்சி வச்சிருக்கிற எல்லா அப்பளத்தையுமே வந்து போட்டு போட்டு பொரித்து எடுப்போம். ஓகே ஓகே வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய இறைச்சி கறி வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டு இதை வந்து நாங்கள் இறக்கி போட்டு தேசி புளி விட்டோம்டா சரி. ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். எங்களை சாப்பாடு ரெடி. வாங்க பார்ப்போம், சாப்பாடு பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா குத்தரிசி சோறு. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைச்சி கறி பார்த்தீங்களா. அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு பால் கறி, கீரை, இங்கால வந்து சம்பல், கரட் வெங்காயம் போட்டு சம்பல், இங்கால வந்து அப்பள பொரியல். ஓகே, இன்றைக்கு வந்து நான் மண் சட்டியில தான் சாப்பிட போகிறேன். இப்போ வந்து நான் சாப்பாடு போட போகிறேன். சோறு, இறைச்சி, பருப்பு, கீரை, சம்பல், அப்பள பொரியல். இந்த கோப்பையை பாருங்க, இந்த எப்படி இருக்குண்டு. ஓகே வாங்க, பார்த்தீங்களா சாப்பாடை எப்படி இருக்குண்டு? இன்றைக்கு இதுதான் சாப்பாடு. உண்மையாக நிறைய நாட்களுக்கு பிறகு இந்த மண் சட்டி எடுத்துருக்கிறேன். மண் சட்டியில் வந்து சாப்பிட போகிறோம். இங்கே ரித்திகாக்களுக்கும் சாப்பாடை போட்டு கொடுப்போம். ஓகே ஓகே, பார்த்தீங்களா சாப்பாடை எப்படி இருக்குன்னு சொல்லி. நான் சமைச்ச சாப்பாடு எவ்வளோ சூப்பராக நான் வந்து இன்றைக்கு ப்ளேட் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. அப்படித்தான் நான் வந்து களத்தில் இறங்கிட்டேன்டா இப்படித்தான் வித்தியாசம் வித்தியாசமாக சமைச்சு சாப்பிட்றதான் வேலையாக இருக்குது. ஓகே ஓகே, இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன். சோறு இருக்கு. சாப்பாடு எப்படி இருக்கு? ஆ, நல்லா கிட்ட வச்சு சாப்பிடணும் சரியா?
சூப்பரா இருக்கு.
சோறு, கீரை, கேரட் சம்பல், பருப்பு, வேற என்ன?
வெங்காயம், வெங்காயம்,
ஆ, வெங்காயம், வேற
கீரை,
கீரை, ஆ வேற
இறைச்சி,
இறைச்சி, வேற
அப்பளம்,
அப்பளம், வேற
சோறு.
சோறு,
ஆ பருப்பு.
பருப்பு.
ஓகே, சாப்பிட போறேன்.
நல்ல மாதிரி சாப்பிட்டு.
இன்றைக்கு சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்ல இதுதான். இதுக்கு சாப்பாடு எப்படி இருக்கு?
என்ன சாப்பாடு இன்னைக்கு?
சூப்பரா இருக்கா? ஆ,
என்ன சாப்பாடு?
அடுத்த ஆள் என்ன சாப்பாடு இன்றைக்கு? சோறு சொல்லுங்க, என்ன சாப்பாடு நீங்க
கிட்ட வந்து சொல்லுங்க கேமராக்கு.
என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்க.
சோறு, கீரை, எனக்கு இறைச்சம்பல், பருப்பு கறி, அது என்ன இறைச்சி குழம்பு.
ஆ ஆ, அது என்ன? ம்,
சாப்பிடுங்க.
வாங்க சாப்பிடுவோம். ஓகே, நான் வந்து சாப்பிட போகிறேன்.
அப்பளம் மிளகாய் போடணும்.
சாப்பிட்டுட்டு சுவேசனுக்கும் வந்து
எனக்கு மண் அம்மா, எனக்கு மண் கோப்பையை தந்துருக்காங்க.
ஓகே எதுக்கு எடுத்துட்டு வாங்க மண் கோப்பை கீழே இருக்கு.
என்னது? எங்க இருக்கு?
ஓகே, நாங்கள் வந்து இப்போ சாப்பிட்டுட்டு சுபேசனுக்கும் சாப்பாடை கட்டிக்கொண்டு போவோம். கட்டிக்கொண்டு போயிட்டு இன்றைக்கு சுபேசனுக்கு அப்புறம் எப்படி இருக்காங்க. ஓகே ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கி வந்து வடிவாக சமைச்சு சாப்பிட்டுட்டு வந்து நாங்கள் மற்ற வந்து இங்கே கொண்டு வந்து சுவேசனை சாப்பிட விட்டுட்டு நாங்கள் வந்து என்ன எப்படி இருந்தாலும் சரி கேட்போம் முடியாது. நாங்கள் சுவேசன் அதுக்கு சாப்பிட்டுட்டே இருந்துன்னு சொன்னால் இங்கே கடையில் ஆட்கள் வந்திருந்தது. சின்ன ஒரு தையல் வேலை இருந்தால் டக்குன்னு தைச்சி கொடுத்தோன்னா அந்த கேப்பில் வந்து ஆள் சாப்பிட்டு முடிச்சுட்டு உண்மையுமே சாப்பாடு இல்லை வந்து. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று சொன்ன மாதிரி கடையில் இப்போ சுபேசன் மாமியாக்கள் மாறி மாறி நிற்கிறபடியாக வீட்டை தீபாவளின்றபடியாக தான் இவ்வளோ நாளுமே வந்து கடையில் நின்றது கூடுதலாக. நான் இல்லாட்டி வந்து கூட வீட்டை நிற்கிறது தான். ஆனால் வந்து சமைக்கிறதுக்கு டைம் கிடைக்கிறே பெரிய கொஞ்சம் வேலைகளால். இனி வந்து தொடர்ச்சியாக வந்து சமையல் வீடியோ ஏதாவது ஒரு வீடியோ வந்து எதிர்பார்த்து கொள்ளுங்க. கட்டாயம் நான் வந்து ஒவ்வொரு நாளும் வீடியோ போடணும் இப்படித்தான் சொல்லுவேன். நான் அது சொன்ன அடுத்த நாளே போடலாம் போயிடும் சில சில நேரத்தில். ஆனால் எவ்வளோ ட்ரை பண்ணுறேன் இப்போ ஒவ்வொரு நாளுமே வீடியோ போடுறதுக்கு. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாலே சமைச்சு நல்லபடியாக சாப்பிட்டு எல்லாம் முடிச்சிட்டேன். அதோட வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சிச்சி. பாய்.